சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போவது எகிப்து காசா எல்லையில் இருந்து ராணுவம் பின்வாங்குவதை நிராகரிக்கும் நெதன்யாகு, காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து மத்தியஸ்தர்களிடமிருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை ஹமாஸ் அறிவிப்பு, ஹமாஸின் ஆயுதங்களை கண்டுபிடித்த இஸ்ரேலிய ராணுவம், ராணுவ தளம் மீது ஹிஸ்புல்லா அதிரடி தாக்குதல், ஜெர்மனியை எச்சரிக்கும் புடின், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். போர் நிறுத்தத்தின் ஒரு முக்கிய கோரிக்கையான எகிப்து காசா எல்லையிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் பின்வாங்குவது தொடர்பான அறிக்கையை நெதன்யாகுவின் அலுவலகம் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா மற்றும் எகிப்து இடையேயான எல்லையிலிருந்து பின்வாங்குவதற்கான சாத்திய கூறுகளை இஸ்ரேல் விவாதித்து வருவதான அறிக்கையை நெதன்யாகுவின் அலுவலகம் போலி செய்தி என தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையாளர்கள் எகிப்தில் இருந்து காசாவிற்குள் ஆயுதங்கள் கடத்தப்படுவதை நிறுத்த பிலடெல்பி காரிடார் என்று இஸ்ரேல் அழைக்கும் எலக்ட்ரானிக் கண்காணிப்பு அமைப்பு குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. பிலடெல்பி இஸ்ரேல் வசம் இருக்கும் என்று பிரதமர் வலியுறுத்துகிறார் என பிரதமர் அலுவலக அறிக்கை கூறுகின்றது. நெதன்யாகுவின் நிலைப்பாட்டினை மத்தியஸ்தர்கள் அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் இஸ்ரேலிய அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாக நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கட்டார் தலைநகர் தோஹாவில் எகிப்து, கத்தார், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய பிரதிநிதிகளுக்கு இடையே சந்திப்பு நடைபெற்றது. அங்கு போரிடும் இரு தரப்பினருக்கும் இடையே போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. எனினும் இந்த வாரம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக மத்தியஸ்தர்களிடமிருந்து புதிய தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்தின் நோக்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பாக மத்தியஸ்த சகோதரர்களால் எங்களுக்கு இதுவரை எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பல மாதங்களாக எகிப்து மற்றும் கத்தாரை சேர்ந்த மத்தியஸ்தர்கள் காசாவில் 9 மாதங்களுக்கும் மேலாக நடந்து வரும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இன்னும் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கும் ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்க முயற்சித்து வருகின்றனர். ஆனால் அதற்கு சரியான முடிவு கிடைக்கவில்லை. இதற்கிடையில் காசா நகரின் தாலல் ஹவா பகுதியில் இஸ்ரேல் கொடூரமான துஷ்பிரயோகம் செய்வதாக பலஸ்தீனிய குழு குற்றம் சாட்டியுள்ளது. பலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் அழிவு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஹமாஸ் ஐநா மற்றும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் சர்வதேச நீதிமன்றம் உட்பட சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. மறுபுறம் ஹனிதா ராணுவ தளத்திற்கு அருகில் இஸ்ரேலிய வீரர்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதற்கு ஹிஸ்புல்லா உரிமை கோரியுள்ளது. அதாவது ஆயுதமேந்திய லெபனான் குழு வடக்கு இஸ்ரேலின் ஹனிதா குடியேற்றத்தில் உள்ள இராணுவ தளத்திற்கு அருகாமையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் குழுவை தாக்கியதாக கூறியுள்ளது. இருப்பினும் தாக்குதல் தொடர்பான முடிவுகளை ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் விவரிக்கவில்லை. காசா பகுதியில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் அதன் நட்பு நாடான ஹமாஸுக்கு ஆதரவாக இருப்பதாக பலமுறை கூறியுள்ள ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா, பலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தனது ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் அனைத்து விரோதங்களையும் நிறுத்தும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரில் உள்ள UNRWA வளாகத்தில் ஆயுதங்களை வைத்திருந்ததாகவும் இதனை கண்டுபிடித்துள்ளதாகவும் கூறியுள்ளது. ஹமாஸின் ராணுவ நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட கட்டடத்திற்கு அருகில் இருந்த ஒரு சுரங்கப்பாதையை அழித்ததாகவும் மேலும் கூறியுள்ளது. காசா நகரின் மேற்கு மற்றும் தெற்கு சுற்றுப்புறங்களில் கடந்த 2 வாரங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தெற்கே வெளியேற்றப்பட்டதோடு முழு மாவட்டங்களையும் இடித்து தரைமட்டமாக்கியது. போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான ஐநா கட்டிடங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகளை பலஸ்தீனிய போராளிகளால் இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தியதாக கூறி இலக்கு வைத்துள்ளது. ஆனால் அதன் கூற்றுக்களை ஆதரிக்க எந்த ஆதரவும் இல்லை. அக்டோபர் 7 முதல் UNRWA வசதிகளில் தங்கியிருந்த போது குறைந்தது 524 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்தில் 4 நாட்களில் 4 UNRWA பள்ளிகள் மீதான தாக்குதல்களில் டசின் கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டனில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டின் போது நீண்ட தூர ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுத்த முடிவு செய்துள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த முடிவினை ஜெர்மன் வரவேற்றுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் அறிவிப்பு ரஷ்ய ஜனாதிபதி புடினை ஆத்திரப்படுத்தியுள்ள நிலையில் நீண்ட தூர ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுத்தும் அமெரிக்காவின் முடிவு பனிப்போர் போன்ற நேரடி மோதலுக்கு வழிவகை செய்யக்கூடும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. நாம் பனிப்போரை நோக்கி உறுதியான அடியெடுத்து வைக்கிறோம் என்று கூறியுள்ள கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் நேரடி மோதலுக்குரிய வகையிலான பனிப்போரின் அனைத்து விடயங்களும் மீண்டும் திரும்புகின்றன என்றும் கூறியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்காவின் இந்த முடிவு ஜெர்மனியில் கடும் விமர்சனத்தை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.